Vithaigal iyakkam இது வன்னியர்க்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தவெக கட்சியை பற்றி இரண்டு செய்திகள், மிக முக்கியமான செய்திகள் நமக்கு இப்ப வந்திருக்கிறது. அந்த இரண்டு தகவல்களை பற்றி தான் நாம இன்றைக்கு கலந்துரையாட போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஆதரவு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அதை பார்க்கும்போது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னும் ஆளும் அதிகார வர்க்கத்திற்கு எதிரான கேள்விகளை கேட்கணும், மக்கள் சார்பாக கேட்கணும் அப்படின்ற ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரி, தவெக கட்சியின் சார்பில் வந்த இரண்டு அப்டேட்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒண்ணு புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளராக இருக்கிறார் இல்லைங்களா, புஸ்ஸி ஆனந்த் அவரை பற்றிய ஒரு தகவலும், இன்னொரு தகவல் அந்த கரூர்ல 41 பேர் இறந்து போனாங்கல்ல அவர்களை பற்றிய ஒரு தகவல்களும், இரண்டு தகவல்கள் வந்திருக்கு. இதுல முதல்ல தவெகவினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பற்றிய தகவல்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, புஸ்ஸி ஆனந்த ஓரங்கட்டுறதற்கு 3 பேர் தீவிரமாக முயற்சி செய்து வராங்க. ஒன்னு ஜான் ஆரோக்கியசாமி, அரசியல் ஆலோசகராக தவெகவுக்கு இருக்கக்கூடியவர் ஜான் ஆரோக்கியசாமி. ரெண்டாவது ஆதவ் அர்ஜுனா. மூணாவது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அருண்ராஜ், IRS வந்திருந்தார்ல, தன்னுடைய IRS பதவியெல்லாம் விட்டு போட்டு வந்தார்ல தவெக கட்சிக்கு. இவங்க 3 பேருக்குள்ளுமே, இன்னும் சொல்ல போனா இவங்க 4 பேருக்குள்ளுமே வாய்க்கா வரப்பு தகராறு இருக்கு. யாரு தலைவருக்கு மிக நெருக்கமான ஆளு, யாரு தீவிர விசுவாசி, நாங்க தான் இந்த கட்சிக்கு வந்து ஒரு தூணா இருக்கணும், நாங்கள் தான் விஜய்க்கு அடுத்து நாங்கள் தான் முகமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இவங்க 4 பேருக்குள்ளும் போட்டி இருக்கு. இவங்க 4 பேரும் வேற யாரும் விஜயை நெருங்காத வண்ணம் இவங்க 4 பேரும் பாத்துக்கிறாங்க. வேற யாரும் விஜய் அவர்கள் நெருங்கிவிடக் கூடாது. இவங்க 4 பேருக்குள்ளேயும் யாரு பெரிய ஆளுன்ற ஒரு பிரச்சனைகளும் அதுக்குள்ள இருக்கு. இன்னும் ஒரு எலெக்ஷனை கூட சந்திக்கல, ஆனா இவ்வளவு முரண்பாடுகள் இருக்கு. இதுல புஸ்ஸி ஆனந்த ஓரம் கட்டுவதற்கு ஜான் ஆரோக்கியசாமி தீவிரமாக வேலை செய்யறார். நீங்க ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னாக்க, புஸ்ஸி ஆனந்த் பதவி பறிபோகிறதா, புஸ்ஸி ஆனந்தை விரட்டி விட போகிறார் விஜய், புஸ்ஸி ஆனந்த் காலி, புஸ்ஸி ஆனந்த் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு பல நியூஸஸ் இணையதளங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. புஸ்ஸி ஆனந்தனுடைய பதவியை விஜய் அவர்கள் பறிக்க போகிறார், அந்த இடத்திற்கு ஆதவ் அர்ஜுனா வரப்போகிறார், ஜான் ஆரோக்கியசாமி வரப்போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாட்களாக, அதாவது நேத்துக்கு முன்ன வரைக்கும் செய்தி சமூக வலைதளங்கள்ல நிறைய பரவிட்டு இருந்து, செய்தி ஆப்புகள் இருக்குல்ல, அந்த ஆப்புகள்லயும் செய்திகளை அடிச்சு தள்ளினானுங்க. அவங்களுக்கெல்லாம் யாரா கொடுத்தா, யார் இந்த சோர்ஸ் கொடுத்தா, யார் இந்த நியூஸ் கொடுத்தா அப்படின்னு சொல்லி நாம பின்னாடி விசாரிக்க போகும்போதான் தெரியுது, இந்த வேலையை பார்த்தது ஜான் ஆரோக்கியசாமி. ஜான் ஆரோக்கியசாமி அவருக்கு இருக்கிற நெட்வொர்க்கை யூஸ் பண்ணி இந்த மாதிரி புஸ்ஸி ஆனந்தனுடைய பதவிக்கு ஆபத்து, புஸ்ஸி ஆனந்தனுடைய பதவியை விஜய் அவர்கள் பறிக்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அந்த செய்திகளை பரப்பி விட்டது ஜான் ஆரோக்கியசாமி தான். சரி, உண்மையாகவே விஜய்க்கு விசுவாசமானது யாருங்க?
உண்மையாகவே தவெக கட்சிக்கு விசுவாசமான நபர் யாருங்க இந்த 4 பேர்லன்னு கேட்டா நான் புஸ்ஸி ஆனந்த மட்டும்தான் சொல்லுவேன். புஸ்ஸி ஆனந்த மட்டும்தான் சொல்லுவேன். புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் விஜய்க்கும் தவெக கட்சிக்கும் உண்மையான விசுவாசி. புஸ்ஸி ஆனந்த் மேல பல விமர்சனங்கள் உங்களுக்கு இருக்கலாம், பல பேர் விமர்சனம் வச்சிருக்கலாம். அவர் தன்னுடைய சுய விளம்பரத்தை பாட பாக்குறாரு, விஜயை விட அவருக்கு அவர் தான் முன்னிலை வந்து படுத்துறாரு, அதனால புஸ்ஸி ஆனந்த் மீது தொண்டர்கள் வந்து அதிருப்தியில இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜான் ஆரோக்கியசாமி தான் களத்துல இறங்கி செயல்படுறாரு. இந்த பிரச்சனை வரும்போது புஸ்ஸி ஆனந்த் கட்சியை விட்டுட்டு ஓடிட்டாரு, போய் தலைமறைவாயிட்டாரு. இந்த 41 பேர் இறந்ததுக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் போய் தலைமறைவாயிட்டாரு, பொதுச் செயலாளர் இப்படி போய் தலைமறைவாகலாமா? அப்படிலாம் நிறைய செய்திகள் வந்து இந்த இணையதளம் முழுக்க சுத்திக்கிட்டு இருந்தது. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் விஜயினுடைய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்றைய வரைக்கும் விஜய் கூட இருப்பது புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான். ஜான் ஆரோக்கியசாமி யாரு? இதற்கு முன்னாடி பல கட்சிகளுக்கு வேலை செய்து வந்த நபரு. அவர் விசுவாசமா இருப்பாரா விஜய்க்கு? நாளைக்கே இன்னொரு கட்சிக்காரன் இன்னும் ஒரு 50 கோடி சேர்த்து தரேன், நீங்க வாங்க வந்து எங்களுக்கு வேலை செய்யுங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமி தாராளமா விட்டுட்டு போவார். சரி, ஆதவ் அர்ஜுனா அவர் விசுவாசமான நபரா ஒரு கட்சிக்கு, அல்லது ஒரு நபருக்காவது விசுவாசமான நபரா இருந்திருக்காரா? இதுக்கு முன்னாடி திமுகவுக்கு வேலை செஞ்சாரு. அப்புறம் அங்க சீட்டு கிடைக்கலன்னு உடனே நாடாளுமன்ற சீட்டை எதிர்பார்த்தாரு. அங்க கிடைக்கலன்னு உடனே உன் கூட்டணியிலேயே நான் வந்து சீட்டு வாங்குற மாத்தியா சொல்லிட்டு விசிகாவுக்கு போனாரு. அங்கேயும் அவர் அங்க விசிகாவினர் பொது தொகுதி கேட்டு கேட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு தரலன்னு உடனே அங்க இருந்து கட்டிக்கிட்டு தவெகவுக்கு வந்தாரு. நாளைக்கு மீண்டும் திமுகவுக்கும் அவர் போவாரு. ஏனென்றால் அவர் சபரீசன் கூட நெருக்கம். அப்ப ஆதவ் அர்ஜுனா விஜய்க்கு விசுவாசமான நபரா? நிச்சயமா கிடையாது. சரி, அருண்குமார் IRS அவராவது அரசியல நீடித்து நிலைப்பாரான்னு பார்த்தாக்க ஒரு 10 வார்த்தை ஒரு 10 நிமிஷம் சேர்ந்தாப்புல அவருக்கு பேச வராது. அப்ப அவரை வச்சுட்டு கட்சி நடத்த முடியுமா? நிச்சயமா முடியாது. அப்ப தவெக கட்சியில உண்மையாகவே அரசியல் தெரிந்த ஒரே நபர் CTR Nirmalkumar மட்டும்தான். அவருக்கு மட்டும்தான் அரசியல் என்னன்னு தெரியும். அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்த் வந்து ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ரசிகர் நற்பணி மன்றத்தை அவர் வந்து கட்டி எழுப்பி அன்றிலிருந்து இன்றைய வரைக்கும் விஜய்க்கு ஒரு நன்மதிப்பு முகமாக, விஜய்க்கு அடுத்தபடியான ஒரு முகமாக புஸ்ஸி ஆனந்த் திகழ்கிறார். அப்ப அவரை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கு ஜான் ஆரோக்கியசாமி அவருக்கு தெரிந்த சோர்ஸ்களின் மூலமாக இந்த தகவல்களை பரவ விட்டு புஸ்ஸி ஆனந்த கட்சியை விட்டு தூக்கி அடிக்க போறாங்க அப்படின்னு ஒரு தகவல்களை அவர் தான் கசி விட்டு இருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் மீது ஒரு சில விமர்சனங்கள் கட்சிக்காரங்க மேலே இருக்கு. அவர் ஆளை பார்த்து பதவி கொடுக்கிறாரு, காசு தனியா வசூல் பண்றாரு, அவரை மட்டுமே ப்ரொமோட் பண்றாரு. எல்லா அரசியல்வாதியும் அந்த வேலை தான் செய்வான். ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் கட்சிக்கு யார் கூட நிக்கிறா, யார் விஜயினுடைய மக்கள் இயக்கத்திற்கு உழைத்து இன்றைய வரைக்கும் கூட இருக்கிறாருன்னு பார்த்தாக்க புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான். அப்ப விஜய் அவரை நீக்குவாரா அப்படின்னு பார்த்தாக்க நிச்சயம் நீக்க மாட்டாரு. ஒருவேளை நீக்கினார்னாக்க விஜயினுடைய அரசியல் வரலாற்றிலேயே அவர் செய்யக்கூடிய ஒரு மாபெரும் பிழையாக, தவறாக அது அமையும். ஏன்னா கூட இருக்கிற அத்தனை பேரும் அவனவனுடைய சுயநலத்திற்காக வந்து சேர்ந்தவன் தான் விஜய் கிட்டே தவிர புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் விஜயினுடைய வளர்ச்சிக்காக விஜயினுடைய சொல் கேட்டு அந்த ரசிகர் மன்றத்தை இன்னைக்கு வரைக்கும் அவர் நடத்திக்கிட்டு வர்றாரு. அவருக்கு அரசியல் முதிர்ச்சியின்மை இருக்கலாம், அவருக்கு அரசியல் தெரியாம கூட இருக்கலாம், அல்லது அவர் சுய விளம்பரம் கூட பண்ணிக்கலாம். இதெல்லாம் அரசியல்ல பண்ணக்கூடியதுதான். அப்போ புஸ்ஸி ஆனந்தை கட்சியை விட்டு விஜய் நீக்க போறாரு அப்படின்னு இந்த தகவல்களை பரப்பி விட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல்களை பரவ விட்டதோட இன்னொரு தகவல்களும் என்ன தெரியுமா சுத்துது? எல்லாருமே, அதாவது கட்சியினுடைய தொண்டர்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே ஜான் ஆரோக்கியசாமியை தான் விரும்புறாங்க, ஜான் ஆரோக்கியசாமி அந்த தொண்டர்களோடு மிக நெருக்கமாக இருக்கிறாரு அப்படின்ற தகவல்களையும் கூடவே சேர்த்தே கசிய விடுறாங்க. அப்போ ஜான் ஆரோக்கியசாமியினுடைய அந்த திட்டம் என்னன்னு உங்களுக்கு புரியுதா இப்போ? அப்போ இதனால் பலனடைவது யார்? இந்த வதந்தியால் பலனடைவது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ஜான் ஆரோக்கியசாமி. ஜான் ஆரோக்கியசாமி தான் இந்த தகவல்களை சமூக வலைதளங்களில் பரவிட்டிருக்கிறார். ஒருவேளை தவெக கட்சியோ அல்லது விஜயோ புஸ்ஸி ஆனந்தை நீக்குவது போன்ற ஒரு முடிவை எடுப்பாரே ஆனில் அவருடைய அரசியல் வரலாற்றுல அது ஒரு மிகப்பெரிய தவறான முடிவாக இருக்கும். புஸ்ஸி ஆனந்த் மீது விமர்சனம் இருக்கலாம், அவர் சில தவறுகள் செய்திருக்கலாம், அந்த தவறுகளை அவர் நிச்சயம் திருத்திக் கொள்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இதுதான் முதல் தகவல். இரண்டாவது தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, கரூருக்கு விஜய் அவர்கள் வந்து தொடர்ச்சியா முயற்சி பண்ணாரு, கரூருக்கு எப்படியாவது போகணும்னு சொல்லிட்டு. ஆனால் காவல்துறை வந்து இவர்களுக்கு அனுமதியை வழங்கல. இதுல என்ன ஒரு தப்பு பண்ணிட்டாங்கனாக்க, இவங்க நான் இத்தனாம் தேதி போறேன், 20ஆம் தேதி போறேன், 25ஆம் தேதி போறேன், எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டு அனுமதி கேட்டிருந்தா பரவாயில்ல. நீங்க எப்ப சொல்றீங்களோ அப்ப நாங்க போறோம்னு அனுமதி கேட்டா அவன் இன்னும் 10 வருஷம் கழிச்சு கூட தான் அனுமதி கொடுப்பான். அப்ப அது வரைக்கும் உட்காந்துருப்பீங்களா? அப்ப இந்த தவறை தவெக முதல்ல செஞ்சிருச்சு. இன்னொரு விஷயம், இந்த கால அளவு இருக்குல்ல, பாதிக்கப்பட்ட ஒரு வாரத்துக்குள்ள ஒவ்வொரு வீடுகளா நேர்ல போய் விஜய் பார்த்திருந்தாருனாக்க அவருடைய நன்மதிப்பு இன்றைக்கு பல மடங்கு உயர்ந்திருக்கும். அந்த சம்பவம் நடந்த உடனே எல்லாரும் திபு திபுன்னு காணாம போயிட்டாங்க. ஒருவேளை அவர்கள் காணாமல் போய் நீ கைது பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த கட்சி நிர்வாகிகளும் களத்துல இறங்கி நின்று இருந்தாங்கனாக்க, ஒருவேளை அவர்களை காவல்துறை அரெஸ்ட் பண்ணிருந்துச்சுனாக்க இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பத்திக்கிட்டு எரிஞ்சிருக்குமா? எல்லாரும் விஜயை பத்தி தான் பேசுவாங்களா? தவெக கட்சியை பத்தி தான் பேசுவாங்களா? அப்ப அந்த வாய்ப்பை அந்த கட்சியினர் மிஸ் பண்ணிட்டாங்க. ஒருவேளை அரசு ஆயிருந்தாங்கன்னா எல்லாரும் புனித போராளி மாதிரி வந்திருப்பாங்க வெளியில. எங்கள் 47 பேரை கொன்னதோடு மட்டுமல்லாம எங்களையும் கைது பண்ணி உள்ள வச்சிருச்சு பாருங்கன்னு வந்து வெளியில வந்து ஒரு அனுதாப வாக்கு வங்கிய இவங்க வாங்கிருக்கலாம், ஒரு அனுதாபத்தை அலைய உருவாக்கி இருக்கலாம். அதை தாவேகாவினுடைய அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் மிஸ் பண்ணிட்டாங்க தான் நான் சொல்லுவேன். சரி, சீக்கிரமாவது போயிருக்கலாம்ல, ஒண்ணு காரியத்துக்குள்ளேயாவது போயிருக்கணும், அல்லது சம்பவம் நடந்து 7வது நாளுக்குள்ளாவது போயிருக்கணும். அப்ப இந்த நீண்ட கால அளவு ஏற்கனவே விமர்சனத்துக்கு ரொம்ப விமர்சனத்துக்கு ஆயிட்டு இருக்கு. அந்த எதிரணியில் இருக்கக்கூடிய திமுகவுடைய கொத்தடிமைகள் அத்தனை பேரும் போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கு என்ன அந்த சம்பவத்தினுடைய தகவல் வந்திருக்கு அப்படின்னாக்க, மாமல்லபுரத்திலோ அல்லது பனையூர் அலுவலகத்திற்கோ அந்த பாதிக்கப்பட்டவர்களை நேரு வரவழைச்சு இவர் சந்திக்க போறாருன்ற தகவல்கள் இப்ப கசிஞ்சிருக்கு. இது வந்து 100% உறுதிப்படுத்தப்பட்ட தகவலானாக்க 100% நான் சொல்ல மாட்டேன். ஏன்னாக்கா இது ஒரு 50% உண்மையாக இருக்கலாம். ஏன்னா அந்த போன்ற நபரிடமிருந்து தான் இந்த தகவல் வந்திருக்கு. இன்றைக்கு செய்தி இணையதளங்களையும் அந்த செய்திகள்லாம் பரவிட்டு இருக்கு. பனையூருக்கு வர வச்சு பார்க்க போறாரு, மகாபலிபுரத்துக்கு வர வச்சு பார்க்க போறாருன்னு.
விஜய் மீண்டும் இந்த தவறை செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நீங்க கரூருக்கு போய் தான் பார்க்கணும், என்ன ஆனாலும் பரவாயில்ல. ஒருவேளை நீங்க மீண்டும் பனையூருக்கோ அல்லது மகாபலிபுரத்திற்கோ அந்த இறந்தவர்களுடைய குடும்பத்தை வர வைத்து நீங்க பாத்தீங்கன்னாக்க மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளி ஆயிடும். விஜயனுடைய அரசியல் வரலாறுல ஒரு கரும்புள்ளி ஆயிடும். இவனுங்க திமுக வாய்க்கு இவங்களே அவுல தூக்கி கொடுத்த மாதிரி ஆயிடும். இன்னும் போட்டு பொழப்பாங்க. அது ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு அழகே கிடையாது. நீங்க இப்ப மாநாடு நடத்தின மாதிரி அங்க ஏதாவது பக்கத்துல ஒரு 50 ஏக்கர்ல ஒரு 100 ஏக்கர்ல தனியா ஒரு பெரிய திறந்த வெளி திடலை எடுத்து கூட அங்க ஒரு மேடை போட்டு கூட அந்த இறந்து போனவருடைய புகைப்படங்களை திறந்து வைத்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை மேடை ஏற்றி அவர்களுக்கு நிவாரணத்தை உங்களுடைய கைகளால வழங்கி அவர்களுக்கு ஆறுதல் சொன்னீங்கன்னா அதுதான் அரசியல். அதை விட்டுட்டு நீங்க இங்க வர வச்சு இங்க வர வச்சு தூய்மை பணியாளர்களை அப்படிதான் வர வச்சீங்க, மழையால் பாதிக்கப்பட்டவங்களை அப்படிதான் வர வச்சீங்க, மாணவர்களை அப்படிதான் வர வைக்கிறீங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களையும் பாதிக்கப்பட்டவங்களா இங்க வந்து பாருங்க இங்க வந்து பாருங்கன்னு வர வச்சீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை அஸ்தமானம் ஆயிடும். இதை தான் விஜய் அவர்கள் வந்து மிக கவனமாக கையாளணும். உங்களுக்கு எல்லாம் ஐடியா கொடுக்குறவன் எந்த ஐடியா கொடுக்குதுன்னு தெரியல. அந்த ஐடியா கொடுக்குற தற்குறியை நீங்க என்னைக்கு தூக்கி வெளியில போடுறீங்களோ அன்னைக்குதான் விஜய் அவர்களும் உருப்படுவார், தவெக கட்சியும் உருப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அப்போ ஒருவேளை அந்த பாதிக்கப்பட்ட மக்களை இவர் வரவழைச்சு சந்திரிச்சாருனாக்க அவருக்கே மிகப்பெரிய கரும்புள்ளியா இருக்கும். இவர் கரூருக்கு போகணும், அரசு தடை போடும் தாங்க. செந்தில் பாலாஜி அங்க முட்டுக்கட்டை போடுறாரு தாங்க, விஜய் வரக்கூடாது, மக்களை சந்திக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க எவனையும் மண்டபம் கொடுக்க விடாம பண்றது செந்தில் பாலாஜி தான். இது எல்லாருக்குமே தெரியும். தவெக கட்சியில இருக்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். பர்சனலா செந்தில் பாலாஜியினுடைய ஆதரவாளர்கள் கரூர்ல இருக்கக்கூடிய சுத்தி இருக்கிற அத்தனை மண்டபத்துக்கும் போன் பண்ணி சொல்றாங்க, விஜய்க்கெல்லாம் கொடுக்காதயா, கொடுத்து நாளைக்கு ஏதாவது கூட்டம் ஏதாவது அசம்பாவிதம் வச்சா மண்டபத்துக்காரன் ஒன்னையும் தூக்கி உள்ள வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புல இருந்தும் செந்தில் பாலாஜி தரப்புல இருந்தும் தொடர்ச்சியாக மிரட்டல்கள் போகிறது. அதனாலதான் மண்டபம் கொடுக்குறேன்னு சொன்ன கூட இன்னைக்கு மண்டபம் கொடுக்கல. தனியா தனியா இடம் கேட்டா கூட கொடுக்கறது இல்ல. அப்போ முட்டுக்கட்டை போடுறது அங்க செந்தில் பாலாஜி தான். தாவேக்காவினர் அங்க வரக்கூடாது, விஜய் அங்க வரக்கூடாது, முட்டுக்கட்டை போடுறது அவங்க தான். அந்த தடையை நீங்க தாங்க உடைக்கணும். அதை உடைக்கிறது தான் ஒரு அரசியல்வாதியினுடைய சாமர்த்தியம். அதுக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். எந்த கட்சிக்காரர் கூட வேணாலும் நீங்க பேசலாம், நட்புறவின் பேர்ல அவங்கள்ட்ட உதவி கேட்கலாம். இதுல எந்த விதமான தயக்கமும் கூடாது, சமரசமும் கூடாது. அப்ப தொடர்ச்சியாக நீங்க காவல்துறைக்கும் திமுக அரசு போடுற கண்டிஷனுக்கும் அந்த திமுக காரன் உள்ளூர்ல கொடுக்கிற குடைச்சலுக்கும் நீங்க அடங்கி போனீங்கன்னா அப்படியே குடிய வச்சு கொட்டிக்கிட்டே தான் இருப்பானுங்க. என்னைக்கு நீங்க முதல் முறையாக ஒரு தடையை உடைக்கிறீங்களோ அன்னைக்குதான் உங்க மேல அவர்களுக்கு பயம் வரும். அதனால நடிகர் விஜய் அவர்கள் இந்த பிழையை செய்ய மாட்டார்னு நான் நம்புறேன். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை இங்க வர வச்சு பார்க்க மாட்டாருன்னு நான் நம்புறேன். ஒருவேளை அவர் பார்த்தாரு அப்படின்னாக்க உண்மையாகவே விஜயினுடைய அரசியல் வாழ்க்கையில அது ஒரு கரும்புள்ளி. இந்த திமுகவினர் மீண்டும் போட்டு இணையதளத்துல குழப்பாங்க தான். அவங்க மக்கள் மத்தியில என்ன ஆகுனாக்க, என்ன ஆகுனா இங்க வர வச்சு பாக்குறாரு, ஏன் பாதிக்கப்பட்டவன் நீ போ, சத்த வீட்டுக்கு நீ போ, உன்னை பக்கம் தானே வந்து சத்தான், அவன் வீட்டுக்கு போறதுல உனக்கு என்ன ஆச்சுன்னு பொதுமக்கள் கேட்பாங்க.
எல்லாமே பேக் ஃபயர் ஆகும். ரொம்ப கவனமாக விஜய் அவர்கள் வந்து இதை வந்து கையாளணும். அப்ப இந்த இரண்டு தகவல்கள் வந்திருக்கு. இந்த இரண்டு தகவல்களை பற்றியும் நாம வந்து விரிவா இப்ப பேசியிருக்கிறோம். இதுதான் நடக்க போகுது. விஜயினுடைய கட்சிக்கு விஜய்க்கு விசுவாசமான ஒரே நபர் யார் அவரை சுற்றி இருக்கிறதுனாக்க அவருடைய தந்தை SAC, அதற்கு அடுத்து புஸ்ஸி ஆனந்த், அவ்வளவுதான். மீதி இருக்கிற அத்தனை பேரும் பதவிக்காகவும் பணத்துக்காகவும் கூட வந்து ஒட்டிக்கிட்டவன் தானே தவிர அவனுக்கு ஒன்றும் ஆரம்ப கட்டத்திலிருந்து இப்ப வரைக்கும் வேலை செஞ்ச ஆட்கள் கிடையாது. ரெண்டாவது, விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு போய் பார்க்கணும், இல்லைன்னா கரூர்ல போய் பார்க்கணுமே தவிர தயவு செஞ்சு இங்க மகாபலிபுரத்திலேயோ பனையூருக்கு வர வச்சு பார்க்காதீங்க. அது உண்மையாகவே உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். இதுவரைக்கும் இணைந்திருந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. தொடர்ச்சியாக நம்முடைய வந்து மிகப்பெரிய ஆதரவு வந்து நீங்க தந்துகிட்டு இருக்கீங்க. மீண்டும் ஒரு முறை நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.